அந்த குலதெய்வ சாமி கும்பிட போனோமில்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஓடு வில்ல வீடு இருக்குதுல்ல, அதில் குடி வந்தவங்க யார் தெரியுமா?
ஆமாம். ஆமாம். அந்த வீட்டுக்காரங்களா இருக்கும்.
என் கல்யாணம் செஞ்ச புதுசில் அவங்க வந்து ஒரு மும்பை பக்கம் ஒரு வேலைக்காக அங்கே போயிட்டாங்க. அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க.
சரி. ஆ.
செட்டில் ஆனவங்க என்னாச்சு, மறுபடியும் இப்போ திரும்பி வந்திருக்காங்க.
இத்தனை வருஷம் பொறுத்து.
ஆமாம்,
ம், சரி சரி. கோயில் குலதெய்வம் கும்பிட வந்திருக்காளா, இல்லை இங்கே இருக்க வந்திருக்காளா?
இங்கேயே இருக்க வந்துட்டாங்க.
அப்படியா? சரி, சம்பாரிச்சிட்டு வந்திருப்பான்னு வச்சாலும்.
எதனால சம்பாரிச்சாங்களோ, அவங்க நல்லா வேலையில் இருக்கிறவங்க, வசதியாக தான் வேலையில் இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
என்ன நடந்ததுன்னு மட்டும் நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, பூசாரி அண்ணன் சொன்னார், அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ம். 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 ம்.
அவங்க வந்து அங்கே இவ்வளோ வருஷம் போய் இருந்துட்டாங்க.
ம்.
அப்போ போனவர் அங்கே போய் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அம்மாவை இந்த டூர் கூட்டிகிட்டு போயிருக்காரு.
ம். ஆ. ஆ.
வட மாநிலமெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் அந்த அம்மா தெய்வ பக்தி அதிகம்.
ஆ. ஆ. ஆ, சரி.
அந்த மாதிரி டூர் கூட்டிகிட்டு போன இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, நல்லா வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
வாங்கி கொடுத்து அந்த அம்மாவை அங்கேயே விட்டுட்டார்.
அங்கேயே விட்டுட்டார். வட மாநிலம் ஏதோ ஒரு கோயிலில் விட்டு போட்டு வந்துட்டார்.
அங்கேயே ஏதோ ஒரு கோயில் விட்டுட்டே வந்துட்டார். ஆமாம் ஆமாம்.
விட்டுட்டு வந்துட்டார். சரி. ஆ.
இந்த அம்மா இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ இங்கே வந்திருக்குது.
ம். சரி, மகனும் வந்திருக்கு, இந்த அம்மாவும் வந்திருக்குது இப்போ.
மகன் வந்தது தெரியாது இந்த அம்மாவுக்கு.
அந்த அம்மா.
இந்த அம்மா வந்து ஒரு வருஷமாக இங்கே இருக்குது இந்த கோயில் முன்னால்.
ஆ. ஒரு வருஷம்.
சொந்த ஊருக்கு இந்த அம்மா வந்துருச்சு.
சரி சரி.
இந்த அம்மா போனது அங்கே மகன் கூட்டிகிட்டு போனது. சொந்த ஊருக்கு வந்தாச்சு.
ம். ம்.
சொந்த ஊருக்கு வந்து பிச்சைக்காரியாக தான் வந்திருக்குது.
ம். சரி.
யாருக்கு அடையாளம் தெரியாது. இந்த அம்மாவுக்கு வேணால் எல்லாத்தையும் தெரியுது.
ம். தெரியுது. ஆ.
இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த அம்மா அப்படியே ஜடமுடியெல்லாம் வளர்ந்து இந்த ஜட விழுந்துருக்குமல்ல, ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த அம்மாவை பார்த்தாலே யாருக்குமே தெரியாது.
ம். சரி, பிச்சைக்காரி மாதிரி இருக்கிறா. ஆ. ஆ. ம்.
அந்த அளவுக்கு இருக்குது, அலங்கோலமாக இருக்குது பார்க்குறக்கே.
ம். சரிதான்.
அந்த மாதிரி அதுவும் உடம்பு முடியாமல் போய் போய் குறுகி குறுகி படுத்துக்குதாமா அந்த மாதிரி.
சரி. ம்.
ஆனால் இவங்க வீடு தெரியுமல்ல, சொந்த ஊருக்கு வந்து அந்த வீடு தெரியுமல்ல, அந்த ஓட்டு வில்ல வீடை பார்த்துருச்சு.
ஆமாம், அந்த மாதிரி. ஆ.
இப்போ வந்திருக்கிறாங்கல்ல அந்த வீட்டையும் பார்த்துருச்சு.
ஆ.
இதில் யார் வந்திருக்காங்கன்னா அவங்க மகன் வந்தது.
ஆ.
இந்த அம்மா மகன் தெரியுமல்ல, மருமகளை தெரியுமல்ல, பேரன் ஒன்று இருக்கா தெரிஞ்சு போச்சு.
தெரியும்.
அப்புறம் என்ன பண்ணியிருக்கு இந்த அம்மா, இந்த அம்மா தான் அந்த பிச்சைக்காரர் கூட தான் ஒரு வருஷமாக தங்கி இருக்குது.
ஆ, சரி.
அப்படியே அந்த பிச்சைக்கார பக்கத்தில் ஒரு பையன்கிட்ட என்ன பண்ணியிருக்கு, ஒரு பேனா வேணும், ஒரு காகிதம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்குது.
ம்.
அப்புறம் சரி, இது எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு, இல்லை எனக்கு தேவைப்படுது இப்போது அப்படின்னு கேட்டிருக்கு. அப்புறம் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போம்மா, உனக்கு எழுத முதல்ல தெரியுமா அப்படின்னு. எனக்கு நான் 11வது படிச்சிருக்கிறேன், பழைய SLC, அதனால் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டுருக்காங்க.
ம்.
அப்போ வந்து சரி, ஒரு பேப்பரும் கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்க இந்த பசங்க. ஒரு எழுதுறதுக்கு ஒரு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுக்குது இந்த அம்மா. சரின்ட்டு உடனே கொடுத்துட்றாங்க. 100 ரூபாய் கொடுத்து ஒரு பேனாவும் ஒரு நோட்டும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இந்த அம்மா அதில் என்ன எழுதுது, ஒரு லெட்ரு எழுதுது. லெட்ரு எழுதி இந்த லெட்டரை கொண்டு போய் மகன்கிட்ட கொடுத்துருவணும் அப்படின்னு அந்த பசங்க. ஐயோ நாங்கள் கொடுத்தா பேசுவாங்களோ, ஒரு பிச்சைக்காரன் கொண்டு போய் லெட்டரை கொடுத்துருன்னா பேசுவாங்களோ, இல்லை நீ கொடுத்துட்டு வா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாப்புல. சரி, இன்னும் வேணாலும் ஒரு 100 ரூபா கொடுக்குறேன், கொண்டு போய் கொடுத்துருப்ப, என்னால் முடியல, அதனால தான். நீங்கள் என்ன ஆகணும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்டு, இல்லைப்பா நீ கொண்டு போய் கொடுத்துரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லுது. சரி அப்படின்ட்டு அந்த என்ன பண்ணால் அந்த எழுதி கொடுத்து அனுப்புகிறாப்புல. அப்புறம் அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு உனக்கு எதுக்கு சம்மந்தம் எதுக்கு, நீ வந்து பிச்சைக்காரனாக இருக்கிற, நீ வந்து கொடுக்குறத நான் வாங்கி படிக்கணுமா அப்படின்ட்டு, நீங்கள் படிங்க அப்படின்ட்டு ஒரு கல் எடுத்து அந்த பேப்பரை இப்படி வச்சுட்டு வந்துடுறானாமா. அப்படி வச்சுட்டு வந்தால் அப்புறம் சரி என்னடா வந்து என்னதான் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதில் டேய் குமார்னு போட்டிருக்குதாங்க. டேய் குமார்னு போட்டால் அவன் அந்த அவர் பேர். அப்புறம் சரி என்ன பண்ணுறது, நம்மளைத்தான் எழுதியிருக்குது, டேய் குமார் நான் உங்கள் அம்மா தான்டா, நீ அன்னைக்கு விட்டுட்டு வந்தையில்ல கோயிலில் வட மாநிலத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் ஹிந்தி பேசுகிறவங்க 4 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி அங்கேயும் இங்கேயும் நான் சுற்றி இந்த அளவுக்கு கோயில் குளமாக சுற்றி இந்த அளவுக்கு உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அவங்க மூலியமாக தான் நான் நம்ம ஊருக்கு வந்து இப்போ நான் சேர்ந்துருக்கிறேன், நம்ம வீட்டு முன்னாலேயே பிச்சைக்காரியாக இருக்கிறேன், உனக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு அப்படிங்கிறா. அதில் வந்து அன்னைக்கு தான தர்மமெல்லாம் வழங்குனீங்கல்ல, உன்ற பையன் ஒரு காசு கொண்டு வந்து போட்டானல்ல, அது நெத்திக்கு வைக்கிறக்காச்சு, வாக்கரிசிக்கு உன்ற பையன் பொங்கல் எனக்கு கிடைக்கலேன்ட்டு எனக்கு அரிசி கொண்டு வந்து போட்டா, அது வாக்கரிசி ஆகி போச்சு. உன்ற பொண்டாட்டி வந்து இந்த சீலை துணியெல்லாம் தானம் வழங்குனாங்கள, சிகப்பு சீலை எனக்கு கிடச்சி போச்சு, எனக்கு எல்லாத்துக்குமே கோடி போடுறதுக்குமாச்சு, எல்லாத்துக்கும் உனக்கு அந்த செலவுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, அது போக நான் பிச்சை எடுத்து ஒரு 10 காசு சம்பாரித்து வச்சுருக்கிறேன், அதை எடுத்து நீ என்ன செலவு பண்ணணுமோ ஒரு பண்ணி வச்சிரு, இந்த மாதிரி என்னை கொண்டு போய் புதைச்சி போடு அப்படின்னு அடக்கம் பண்ணிடு. அந்த அடக்கம் பண்ணுறதும் கூட நீ பண்ணலினா உனக்கு என்னோடய பாவம் வந்து சேரு, அதைவாது பண்ணிடு அப்படின்னு. அப்புறம் இவன் மண்டை மண்டையாக அடிச்சுட்டு அழுகிற அம்மான்னு. அழுது என்ன பிரயோஜனம், உசுரோடு இருக்கும்போது கொஞ்சமாவது பார்த்துருக்கணுமல்லோ, கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டா அனாதையாக. அந்த அம்மா கடைசியில் இங்கேயே வந்து சேரணும்னு இருக்குதா, வந்துருச்சு. வந்து இந்த லெட்டர் படித்து இந்த மகன் பார்த்ததுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யாருக்குமே இந்த நிலமை வர்றது கஷ்டம்தானே.
அதெல்லாம் அப்படி.
அதைத்தான் நான் சொல்கிறேன். இது பூசாரி அண்ணன் தான் சொன்னது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
பரவாயில்ல. ம்.
வயசான காலத்தில்
எப்படியோ கடைசியில் உயிர் மகன் வந்து கொல்லி வச்சுட்டாப்போ.
இந்த லெட்டர் படிக்கும்போதே நான் உயிர் போயிரு அப்படின்ட்டேன்.
அந்த அம்மா உயிர் போயிடுச்சு. ம்.
அந்த அம்மா போயிடுச்சு.
போயிடுச்சு.
அப்புறம் அதை என்ன பண்ணான்னா தெரியல நம்மளுக்கு. அந்த அண்ணன் சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
ம். இப்போ எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஊருக்குள்ளே அப்புறம் விட்டா வச்சுருப்பாங்க பணத்தை வீட்டுக்குள்ளே வேறு கோயிலுக்குன்னு.
அந்த மாதிரி பண்ணிட்டாங்களாமா, நடந்த உண்மைதான்.
ம்.